திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். நெய் நின்று எரியும் நெடுஞ்சுடரே சென்று மை நின்று எரியும் வகையறிவார்கட்கு மை நின்று அவிழ் தரும் அத்தினமாமென்றும் செய் நின்ற செல்வம் தீயதுவாமே.
திருச்சிற்றம்பலம். நெய் நின்று எரியும் நெடும் சுடரே என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காண இருக்கிறோம். அக்னி வளர்த்து நெய் ஊற்றி நெடும் சுடரை நோக்கி கொள்ளுங்கள். அதாவது நெடும் சுடரை நாம் பார்க்க வேண்டும். அங்கே அந்த சுடரிலே உங்கள் தீவினைகள் எல்லாம் எரிந்து போவதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வினைகள் எல்லாவற்றையும் இருக்கிறதே, அந்த முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டு முற்றாக எரியப்படு எரியப்பட்டு விடுகின்றன, அதாவது எரிக்கப்பட்டு விடுகின்றன. அது அந்த முடிச்சுக்கள் இருக்கிறதே, வினைகள் ஒரு முடிச்சாக இருக்கிறது. அந்த முடிச்சுக்கள் எல்லாம் அவிழ்ந்து, முதலில் முடிச்சை அவிழ்க்க வேண்டும் அல்லவா? அந்த முடிச்சுகள் எல்லாம் அவிழ்ந்து அதன் பிறகு அவ்வளவும் அந்த வினைகள் யாவும் அந்த நெருப்பில் கொட்டிவிடப்படுகின்றன. அதனால் அவைகள் எரிக்கப்படுகின்றன. உலக சுகங்களை தருகின்ற செல்வங்கள் எல்லாம் கொடியவையாகும் என்று கூறுகிறார் திருமூலர். இதன் மையக்கருத்து என்னவென்றால், உலகில் நாம் சேர்த்து வைக்கும் செல்வமும் நாம் அனுபவிக்கும் இன்பங்களும், ஏன் இந்த உடலுமே கூட நெய் விளக்கு போல் ஒரு நாள் எரிந்து பின் கரியாகி மறைந்து போகும். இவை யாவும் நிலையற்றவைதான். இந்த உண்மையை உணர்ந்து நிலையானது அறச்செயல்கள், தர்மம் மட்டுமே என்று அறிந்து வாழ்பவர்களே உண்மையான ஞானிகள். இல்லையே நிலையற்ற செல்வத்தை சேர்ப்பதிலேயே காலம் கழிப்பவர்களுக்கு அந்த செல்வம் ஒரு நாள் அழிந்துதான் போகும், அதாவது தீயது ஆகும் என்று கூறுகிறார். இந்த பாடலுக்குரிய ஒரு கதையை நாம் பார்க்கலாம். ஒரு காலத்தில் சத்தியசீலர் என்ற ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தார். அவருக்கு சொந்தமாக பெரிய அரண்மனை, குதிரைப்படை, யானைப்படை, வயல்கள், தங்க புதையல்கள் என அனைத்து செல்வங்களும் இருந்தன. அவர் பகட்டாக வாழ்வதிலும் மேலும் மேலும் செல்வத்தை சேர்ப்பதிலும் மட்டுமே கவனம் செலுத்திக் கொண்டிருந்தார். ஏழைகள் வந்து உதவி கேட்டாலும், நீங்கள் உழைத்து சம்பாதிக்க வேண்டியதுதானே, என் உழைப்பை ஏன் வீணடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை திருப்பி அனுப்பிவிடுவார். அறப்பணிகள், தர்மங்கள் ஏதிலும் அவருக்கு ஈடுபாடு இல்லை. என்னுடையது என்னுடையது என்று அகந்தை அவருள் மிக ஆழமாக பதிந்திருந்தது. அரண்மனையில் ஒவ்வொரு இரவும் விலை உயர்ந்த நெய்யால் விளக்குகள் எரியும். அதன் ஒளி நகரம் எங்கும் ப பரவிவிடும். அவர் அந்த விளக்கொளியை பார்த்து பெருமைப்படுவார். ஒரு நாள் ஊரின் எல்லையில் வாழ்ந்த ஒரு ஞானி சத்தியசீலனை காண வந்தார். ஐயா, உங்கள் செல்வம் மிக அதிகமாக இருக்கிறது என்று தெரிகிறது. அந்த செல்வத்தில் ஒரு சிறு பகுதியாவது அரசியல்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி தர்மம் செய்யலாமே என்று கேட்டார். அதற்கு சத்தியசீலன் என்ன சொன்னார் தெரியுமா?
அவர் சிரித்துக்கொண்டே, சாமியாரே, என் செல்வமும் என் வாழ்வும் இந்த நெய் விளக்கின் சுடர் போல பிரகாசமாக இருக்கிறது, பார்த்தீர்களா? இதை நான் ஏன் அடுத்தவருக்காக வீணடிக்க வேண்டும்? இது எனக்கு மட்டும்தானே சொந்தம் என்று கேட்டான். உடனே ஞானி அமைதியாக அந்த நெய் விளக்கையே பார்த்து கொண்டிருந்தார். ஐயா, நீங்கள் சொன்னது உண்மைதான், இந்த சுடர் பிரகாசமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் இதன் நிலையாமையை மறந்து விட்டீர்களே என்று சொல்லிவிட்டு விளக்கின் கீழே படிந்திருந்த கரியை, அதாவது மை இருக்கிறதே, அதை கையால் எடுத்து தொட்டார். அப்பொழுது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. இந்த சுடர் எரியும் போதே நீங்கள் இதை உங்கள் என்று நினைக்கிறீர்கள். இது எரிந்து முடிந்த பின் கரியாக மையாக மாறுகிறதே, இந்த மை கூட நிலையானது அல்ல. வெப்பம் அதிகமானால் இந்த மையையும் எரிக்க முடியும். எரிந்து கரி கரியானதும் அந்த கரி கூட எரிந்து போய்விடும். இம்மூன்று நிலைகளையும் நெய்யின் சுடர் கரியானமை கரியும் எரிவது உங்கள் கண் முன்னால் காட்டும் ஒரு ஆற்றல் உள்ளது என்று ஞானி கூறி முடிப்பதற்குள் எரி எதிர்பாராத விதமாக அரண்மனையில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டுவிட்டது. சத்தியசீலர் கூக்குரலிட்டார். அவரால் தனது செல்வத்தில் ஒரு சிறு பகுதியை கூட காப்பாற்ற முடியவில்லை. அவர் கண்முன்னே அவருடைய அனைத்து செல்வமும் அவருடைய பெரிய நெய் விளக்குகளும் அரண்மனையும் பற்றி எரிந்து சாம்பலானது. அப்போது ஞானி எஞ்சியிருந்த சாம்பலை காண்பித்து, நீங்கள் சேர்த்து வைத்த இந்த செய் நின்ற செல்வம் கடைசியில் தீயதுவாமே, தீயில் எரிந்து போகுமே என்பதை இப்போது உணர்ந்து கொண்டீர்களா? நிலையற்ற சுடரை போல இருந்த உங்கள் வாழ்வும் செல்வமும் மறைந்தது. இந்த உலகத்தில் என்றும் நின்று நிலைப்பது நீங்கள் செய்யும் தர்மம் மட்டுமே என்று கூறினார். சத்தியசீலர் நிலை குலைந்து ஞானியை வணங்கி நிலையற்ற வாழ்வின் உண்மை பொருளை உணர்ந்து எஞ்சிய வாழ்நாளை அறச்செயல்கள் செய்வதிலேயே கழித்து வந்தார். இந்த பாடல் செல்வம் நிலையாமை, நிலையற்ற செல்வம் என்று கூறுகிறதே, அதை மற்றும் அறத்தின் நிலைத்தன்மையை தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. மெய் நின்று எரியும் நெடும் சுடரே சென்று மை நின்று எரியும் வகை அறிவார்கட்கு மை நின்று அவள் தருமத்தின் ஆம் என்றும் செய் நின்ற செல்வம் தீயதுவாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.